வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்லேருந்து என்ன எடுத்துக்க போகிறோங்க, வாழ்க்கை தத்துவம். அகத்தாய்வில் சுவாமிஜி நம்மளுக்கு அடிப்படை பயிற்சியாக நமக்கு தேவையான விஷயங்களை இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, தத்துவம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையை உணர்ந்து ஒவ்வொரு நொடியும் உணர்ந்து வாழ்க்கை வாழணும். இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வெள்ளத்தில் படகு விட்டோன்னு வச்சுக்கோங்க. நாம் என்ன நடத்துகிறோம், அதில் துடுப்பு இல்லாமல் இருந்தால் என்ன ஆகுங்க, அந்த துடுப்பு இல்லாத படகு நிலை குலைந்து போயிடும். ஆனால் ஒரு துடுப்பு இருந்துச்சு, நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தங்க, அதை சிறப்பாக நடத்தலாம். அதுபோல் அந்த படகுன்ற அந்த வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக வாழணும்னா இது போல் பெரியவர்கள் சொன்ன தத்துவத்தை நம்ம துரும்பாக துருப்பாக துடுப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறப்பாக வாழும். சரி, வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா மூணு முக்கோட்டத்தில் தான் சுவாமிஜி இப்படி அழகாக சொல்லுவார். அப்போ ஒரு முனையில் மனிதன், மறுமுனையில் இயற்கை, இன்னொரு முனையில் சமுதாயம். அப்போ இயற்கையை மாற்ற முடியுமா அப்படின்னா இயற்கையை மாற்ற முடியாது. ஆனால் இயற்கையை உணர்ந்து நம்ம வாழ்க்கையை அதோட பயணம் செய்கிறோம். சமுதாயத்தை மாற்ற முடியுமானா நாம் மாறினால் கண்டிப்பாக சமுதாயமும் நம்மை பின்பற்றி செல்லும். இன்றைக்கி நாம் பின்பற்றி செல்வது தத்துவ ஞானிகள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் உணர்ந்து தான். அப்போ இந்த மூணு முக்கோட்டத்தில் இருந்தது தான் இந்த வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கை வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படின்னா, நாம் இயற்கையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். அப்போ எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த காரியத்துக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பிறவி எடுத்து வந்தோமோ அந்த நோக்கத்தை நாம் அடைந்து இறைநிலையை அடையணும், பிறவி தொடர முடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அந்த வீடு பேறு என்ற நிலையை எய்த வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுங்க, ஊரிய காலத்தில் ஒத்த வாழ்க்கையில் வாழும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுங்க, நம்மை சுற்றி இருக்கிறோடு இணக்கமாக இயற்கையோடும் சமுதாயத்திலும் இணைந்து இணைந்து வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுக்கு தான் இதெல்லாம் உணர்ந்ததை நம்ம ஒவ்வொரு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம் வாழ்க்கையை உணர்ந்து வாழும்போது பார்த்திங்கன்னா அது நமக்கும் உதவும், மற்றவர்களுக்கும் உதவும். அப்போது தான் பார்த்திங்க அப்படின்னா துன்பத்தை தோற்றுவித்து கொள்ளாமலும் வாழலாம். தவறுதலாக நாம் தோற்றுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன பண்ணுங்க, அந்த துன்பத்திலேருந்து மீண்டு கொள்ளலாம். இது தெரியாமல் செஞ்சுப்போம் சில தவறுகள், ஆனால் தெரிஞ்சு தவறு செய்யக்கூடாது. தெரியாமல் செய்த தவறுக்கு தான் நம்ம என்ன பண்ணுங்க, அந்த துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காக நாம் என்ன பண்ணுங்க, நம்மை நாம் காத்து கொள்ளலாம் காப்பாக. அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொண்டு தெளிவான விளக்கம் பெற்று அதன்படி வாழ்க்கை வாழ்ந்து வர வேண்டும். அந்த தெளிவான விளக்கம் எங்கேருந்து வரும் அப்படின்னா மனவளக்கலையில் தான் வரும். மனவளக்கலையில் அந்த வாழ்க்கை தத்துவம்னா என்ன, அது 4 பகுதியாக இருப்பதும் 4 3 3 பகுதியாக இருப்பதும் சிறப்பாக நிறைவாக அருமையாக நம்ம வாழ்க்கைக்கு ஒத்ததாக சொல்லி தருவார்கள். உலகம் பூராவுமே அருள் தந்தை அவர்கள் விளக்கம் சொல்லி இந்த வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொன்னது மனவளக்கலையில் சுவாமிஜி வாழ்க்கை தத்துவத்தின் மூலமாக. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா செயல்பட எடுத்துகிட்டு வர வேண்டும். அப்போ செயலுக்கு எடுத்துகிட்டு வந்தால் தான் நாம் சிறப்பாக வாழ வேண்டும் இந்த பூமியில் அப்படின்னா, இந்த பூமியில் வாழ்ந்த நாம் அனைவரும் சிறப்பாக வாழணும் அப்படின்னா இந்த வாழ்க்கை தத்துவத்தை மனவளக்கலையில் அங்கங்கே இருந்து உலகம் பூராவுமே போதித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்று நாம் அந்த போதனையை எடுத்துக்கொண்டு சாதனையாக, அதாவது பார்த்திங்க அப்படின்னா சந்நியாசம் வாங்கிக்கிட்டு இல்லை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு அவசியம் இல்லை. குடும்பத்தில் இருந்துக்கிட்டே நாம் என்ன பண்ணுங்க, குடும்பத்தையும் நாமும் வாழ்ந்து நம்ம குடும்பத்தையும் வாழ்ந்து அதன் ஒட்டி இருக்கக்கூடிய சமுதாயத்தையும் வாழலாம். இயற்கையோட உணர்ந்து வாழ்க்கை வாழலாம். அதுக்கு இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற அந்த அற்புதமான ஒரு தத்துவத்தை சுவாமிஜி மனவளக்கலையில் கொடுத்துருக்காரு. அதை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். 4 பிரிவுகளும் அதில் 4 உட்பிரிவாக 3 3ஆக 12ஆக பிரித்து கொடுத்துருப்பாரு. அதை நான் செயலுக்கு எடுத்துகிட்டு வந்து வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி, வெற்றி, உயர்வு பெறுவோம். மனவளக்கலையை பயன்படுத்தி கொள்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.